இந்த பக்கமாக நிற்கிறது தான் வந்து அக்கா. இந்த அக்காவுக்கு தான் வந்து இப்போ நாங்கள் வந்து இப்போ இந்த வீடை வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ கனடா இருந்து பாருங்க, இந்த வீடு திறப்பு விழாவை செய்யணும் அப்படின்றதுக்காக வேண்டி வந்திருக்கின்றாங்க. உண்மையிலே பாக்கியராசா கமலநாதன், கமலநாதன் பாக்கியராசா.
கமலநாதன். கண்ணு சொன்னாரு.
ஆ. கமல்நாதன், அதான் கமலநாதன் பாக்கியராசா அந்த அங்கே அவங்க அடுத்த அக்காவும் வந்து வந்திருக்கின்றாங்க. அவ சரி, இந்த அக்காவோட இப்ப கொஞ்சம் நம்ம பேசுவோம். வேண்டா, இவ்வளவு காலமும் வந்து ஒரு வீடு இல்லாமல் ஒரு சாதாரணமான ஒரு இடத்துல வந்து இருந்து கொண்டு இருந்தவங்க. இவ்வளவு ஒரு பெருமதியான ஒரு வீடு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஒரு 1 மில்லியன் ரூபா பெருமதியான வீடு. அப்போ அந்த வகையில் வணக்கம் அக்கா.
சொல்லுங்க, வணக்கம்.
என்னன்னு சார், எப்படி சுகமா இருக்கீங்களா?
எனக்கு சுகந்தான். எங்களுக்கு இந்த வீடு கிடைச்சது சந்தோஷம். எங்களுக்கு வீடு இல்லாமல் கஷ்டப்பட்டதுக்கு எங்களுக்கு இப்படி அமைச்சு கொடுத்ததுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். என்ன சொல்கிறேன்னு தெரியுது எனக்கு, சந்தோஷத்தில் எனக்கு.
இந்த சந்தோஷத்துல கட்டி தந்தவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
கட்டி தந்தவங்களுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப நன்றி, அவங்க ரெண்டு பேருக்கும்.
ம். நீங்கள் இப்போ எதிர்பார்த்தீங்களா ஆரம்பத்தில் இப்படி ஒரு வீடு உங்களுக்கு கிடைக்கும்? அதுவும் இப்போ கண்ணண்ணா வந்து அங்கே வந்து இப்ப இதே உங்களோட ஊரை சேர்ந்த ஒரு ஆள்.
இல்லை. ஓ, தெரியும், எங்களோட ஊரை சேர்ந்தவர் தான். நான் நினைக்கல அந்த வீடு கிடைக்கும் என்று.
ம்.
எதிர்பாராம கிடைச்ச வீடு தான்.
ம். உங்களுக்கு வந்து ஒரு பிள்ளை?
ரெண்டு பிள்ளை. ஸ்கூல் போயிட்டாவோ, 9ஆம் ஆண்டு. இவ இந்த முறை கொலசிப்பு.
ம்.
நாங்கள்
இப்போ உங்களோட வாழ்வாதாரத்துக்கு அன்றாட செலவுக்கு நீங்கள் இப்போ என்ன செய்கிறீங்க?
வாழ்வாதாரம் எனக்கு அப்பா அம்மா அவங்களும் தான் இருக்காங்க. வாழ்வாதாரம் பண்ணுற அளவுக்கு எனக்கு எதுவும் இல்லை. அப்பா அவங்க தான் எல்லாமே எனக்கு செய்கிற.
ஆ.
ரெண்டு பொம்பளை பிள்ளை எனக்கு.
ம்.
என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் இருக்கு.
சரி, ஓகே, பிரச்சனை இல்லை. உண்மையிலே இந்த வீடை கட்டி தந்த அக்காவுக்கும் நீங்கள் கண்ணண்ணாவுக்கும் தான் உங்களோட
ரெண்டு அண்ணாவுக்கும் அக்காவுக்கும் ரொம்ப நன்றி.
பாருங்க, இப்போ இந்த வீடை வந்து சிறப்புல செய்யணும், உங்களுக்கு வந்து உங்களோட கையில் தரணும், அவங்களும் அந்த சந்தோஷத்தை கொண்டாடணும்னு இப்போ இவ்வளோ தூரம் இருந்து வந்திருக்காங்க. இப்போ கனடா இருந்து இப்போ அவங்க வந்து சொன்னாங்க, பார்த்துட்டு பாருங்க, இப்போ 20 வருஷம் கூடி வரலையாம், இந்த வருஷத்துக்குள்ள 3 தரம் வந்திருக்காங்க. இப்படியான இந்த ப்ரோக்ராம், இப்படியான உங்களோட மக்களுக்காக வேண்டி.
ஓ.
அவங்களே சொல்றாங்க, நாங்க கூட நினைச்சு பார்க்கல இந்த 3 வருஷத்துக்குள்ள இப்படி ஒரு இந்த வருஷத்துக்குள்ள 3 தரம் வருவோம் வேண்டி.
ஓ, அவங்க கூக்கி அந்த வீட்டை முடிச்சு தந்தாங்க. ஏண்டா இவ்வளவு சீக்கிரம் முடிக்குமென்று நாங்களும் எதிர்பார்க்கல. அவங்க ரெண்டு பேரும் இவ்வளவு தூரம் இருந்து எங்களுக்கு இவ்வளவு நல்லது செஞ்சதுக்கு நாங்களும் பெருமைப்படுறேன்.
ஓகே ஓகே, நன்றி அக்கா. வந்து இப்ப என்னடா சிரிச்சு கொண்டே இருக்காங்க, அவங்க என்னடா அவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்னு நினைக்கிறேன். சீலண்ணா என்ன பேச, சீலண்ணா பேசுங்க.
உண்மையில் பார்க்கின்ற போது கண் கலங்கி ஆனந்த கண்ணீர் மல்கி உண்மையாகவே ஒரு பயங்கர சந்தோஷத்தில் இருக்கிறார். தன்னுடைய கிராமத்தவராலே, தனக்கு தெரிந்தவராலே இந்த வீடு கட்டுப்பட்டு கிடைத்தது குறித்து மிகுந்த சந்தோஷம் அடைகிறார். இந்த நேரில் கட்டுப்பட்ட அநேக வீடுகளை இதுவரை 35 வீடுகளை கட்டி கொடுத்திருக்கின்றார். உங்களுக்கு அவரை நிதியுதவி செய்தவரே வந்து திறந்தார். பெரிய ஒரு பாக்கிய, பெரிய ஒரு நல்ல விஷயம். நேரில் அவங்களுக்கு நன்றி சொல்லக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைத்திருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்த வேணும். ஓகே,
சரி, ஓகே. உண்மையிலே நன்றி. அங்கிள் உங்களுக்கு எப்படி வாழ்த்து சொல்றது, வெறும் நன்றி என்று சொல்லி எங்களால் வந்து சிம்பிளாக முடிக்க முடியாது. நாங்கள் வந்து வாழ்க்கை ஃபுல்லாக கடமைப்பட்டிருக்கோம் உண்மையிலே.
இதெல்லாம் என்ன நம்மளை கடவுள் அந்த இடத்துல வச்சிருக்கக்குள்ள நம்ம செய்யணும்.
ம்.
அதான். இல்லை இல்லை சரி,
ஓகே, நல்லா இருந்தா எல்லாருக்கும் சந்தோஷம் தானே.
தூக்கி வளர்ந்த பிள்ளை என்ன?
இப்போ அங்கிள் வந்து நீங்களும் இந்த ஊர் தானா?
உங்களோட மாமா.
ஆமாமா. அவ கண்ணன் அவங்களோட மாமா.
எங்கட மாமா.
அவ என்னன்னு சொன்னா இப்ப அங்கிள் வந்து நிறைய கோடிக்கணக்கான சொத்தை வந்து மக்களுக்காக வந்து சேவைக்காக வந்து செய்து கொண்டிருக்கின்றார்.
வணக்கம்.
அதுல வந்து உண்மையிலே உங்களுக்கு உடன்பாடு தானா இல்ல எப்படி?
நான் எதுவுமே சொல்றேன் ஏன்னா சப்போர்ட் பண்றதுன்னு சொல்றதுக்கு வந்து ஒன்று அவர விருப்பத்துக்கே விடுறது, அந்த சப்போர்ட் தான் கொடுக்குறது.
அவர்
அதுக்கு ஒரு இல்லை,
கணக்கு வழக்கு இதை செய்கிறீங்களே.
சட்டை போடுறதில்ல.
ஒட்டுமே இல்லை.
ம்.
அதான் சப்போர்ட். சப்போர்ட்னு சொல்லி ஒன்றுமே கேட்கறதில்ல.
கேட்குறீங்களே. இப்போ நீங்களும் வந்து இதே தேற்றத்தை கிராமத்தை சேர்ந்துனீங்களா?
மச்சான்
சொந்த மச்சான். ஆ
அம்மாடா அண்ணாடா அம்மா.
ஆ அது சரி.
மச்சானு மச்சான்.
ஆ ஓகே. அவ சொந்த ஒரே ரத்தம்.
அதான் ஒரே ரத்தம்.
அது சரி.
அதே மாதிரி பிள்ளைகளும் தான், பிள்ளைகளும் நல்ல சப்போர்ட் இல்லையா, விருப்பம் அவங்களுக்கு செய்யறதெல்லாம்.
ஓ,
ஆ
ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நம்ம மகன் வந்து 23 வயது, அடுத்தவர் 20 வயது, சின்ன ஆக்கள் இல்லை, அவங்களுக்கு எல்லாம் தெரியும்.
ஆ ம்
அப்ப ஒரு இதுவுமே இல்லை.
நாங்களும் அதான் இப்போ சொல்லி வளர்க்குறோம்.
ம்
நாங்கள் எல்லாத்தையும் அவங்க கண்டினியூ பண்ணுவாங்க.
நீங்களும் கண்டினியூ பண்ணணுமாண்டு, கண்டினியூ பண்ணணுமாண்டு தான் சொல்றேன்.
ஆ ஆ
திடீர்னு நான் வந்து வேண்டிய
பிள்ளையார் சுழி போட்டு நல்லதெல்லாம் தொடங்கு, வெள்ளவத்தை ஐங்கரனை வேண்டி வந்து வணங்கு, கேட்பதெல்லாம் கிடைக்கும், கிடைப்பதெல்லாம் நடக்கும், கணங்கள் அனைத்துக்குமே அதிபதியாகி கணபதி என்றேதான் பேரெடுத்தாரு. நான் பாட்டு வேண்டாமா?
சரி சரி,
சூப்பர் சூப்பர்.
குரல் அந்த மாதிரி இருக்கு, குரல் அந்த
சரி அந்த
நல்லா பாடுங்க.
மாதிரி இருக்கு.
உணர்ச்சி பாடகர் காவியங்கள் அந்த.
ஓ.